சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழி இரட்டை கொலை வழக்கில் நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றத்தில் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியது. சீர்காழி இரட்டை கொலை வழக்கில் நான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றத்தில் பரபரப்பு தீர்ப்பு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஈசானிய தெருவைச் சேர்ந்தவர் ராபியா பீவி, இவரது மகள் சமீரா பானு, மாமியார் கஜிதா பீவி ஆகியோர் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வீட்டில் இருந்தபோது மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டனர். இதுகுறித்து சீர்காழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் இவ்வழக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நாகை மாவட்ட சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு இக்கொலை வழக்கில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கடலூர் மாவட்டம் பாதிரிக்குப்பம் தினேஷ்குமார், புதுப்பாளையம் சுரேஷ்குமார், காராணிமணிக்குப்பம் கமல், செல்லாங்குப்பம் ஆனந்த் ஆகியோரை கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதில் மேற்கூறிய நபர்களால் சமீரா பானு, கஜிதாபி ஆகிய இருவரும் கொலை செய்யப்பட்டது உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து தினேஷ்குமார், சுரேஷ்குமார், கமல், ஆனந்த் ஆகியோருக்கு ஆயுள் தண்டனையும் தலா ஆறாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்தும் அபராதத்தை செலுத்த தவறினால் மேலும் ஓராண்டு சிறை தண்டனை விதித்து மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி உத்தரவிட்டார். இவ்வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜரானார்.
சீர்காழி டவுன் ஈசானிய தெருவில் கடந்த இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் அறுபது வயதுடைய கதீதா கதீஜா பீவி மற்றும் அவரது பேத்தி பத்தொம்போது வயதுடைய சமீரா பானு ஆகியோர் கத்தியால் கு வெட்டியும் குத்தி கிழித்தும் கொலை செய்யப்பட்டார்கள். அது சீர்காழி காவல் நிலையத்தில் கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு பின்பு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நாகப்பட்டினம் சிபிசிஐடிக்கு குற்ற எண் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி பதினைந்தாக மாற்றப்பட்டு அது முதல் சிபிசிஐடி நாகப்பட்டினம் விசாரணை மேற்கொண்டு அந்த வழக்கில் தினேஷ்குமார், சுரேஷ்குமார், கமல் ஆனந்த் ஆகியோர் நேரடியாக ஈடுபட்டு கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு வழக்கானது நாகப்பட்டினம் மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று பின்பு ஆள்வரை மாற்றம் காரணமாக மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் இந்த கொலையில் ஈடுபட்ட தினேஷ்குமார், சுரேஷ்குமார், கமல் ஆனந்த் ஆகியோர் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்து அவர்களுக்கு இந்திய தண்டனை சட்டம் நூற்றி இருபது பியின் கீழ் இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும், பிரிவு முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு உடன் இணைந்த முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும், பிரிவு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும், பிரிவு நானூற்றி ஐம்பத்தி மூணு இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் ரெண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் மூணு ஆயிரம் ரூபாய் அபராதமும், பிரிவு முந்நூற்றி ரெண்டின் கீழ் ஆயுள் தண்டனையும் ரெண்டா ரெண்டாயிரம் ரூபாய் அபராதமும், இந்த அபராதங்களை கட்ட செலுத்த தவறினால் மூணு மாத கால சிறை தண்டனையும் ஏக காலத்தில் அனுபவிக்க இன்னைக்கு இன்று தினம் உத்தரவிட்டார். இந்த வழக்கில் என்ன ஒரு முக்கியமான சாராம்சம் என்னவென்றால், வழக்கு சம்பவம் நடைபெற்றது ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஆனால் அதை விசாரணை செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்து மிக விரைவிலே தண்டனை பெற்று தந்தது நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நான் இந்த வழக்கில் கொடூரம் கொலையில் ஈடுபட்ட நால்வருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.